அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வட மேற்கு திசையில் யாருடைய ஆஃபீஸ் இருக்கலாம்? வடமேற்கு திசையில் பெரிய டேபிளை போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, பெரிய பெரிய அதிபர் அந்த இடத்துல உட்கார்றாங்க. இது சரிதானா, சரி இல்லையா? ஆஃபீஸுடைய வாசல் எப்படி இருக்க வேண்டும்? உட்கார்ந்தால் என்ன நடக்கும்? யார் உட்கார வேண்டும்? இதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி பல விஷயத்தை இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நேர்களே, வடமேற்கு திசை, நார்த் வெஸ்ட், ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நார்த் வெஸ்ட், ஒரு ரூமுக்கு நார்த் வெஸ்டில் யார் உட்காரலாம்? குண்டாக இருக்கிறவர்கள், நல்லா அடிக்கடிக்கு சாப்பிட்றவர்கள், மத்தியானம் சாப்பிட்டு நல்லா தூங்குறவர்கள், இவர்களுக்கு தூக்கம் எங்கே வரும் என்று சொல்லும் பொழுது அந்த திசை தான் நார்த் வெஸ்ட்டு. அதாவது எப்படியாவது அடுத்தவனுடைய பணத்தை கிராப் பண்ணிட்டு நாம் சந்தோஷமாக வாழலாம், இவனுக்கு ஒரு பயத்தை கொடுத்துட்டு. மீடியாவில் ஒரு செக்ஷன் இருக்குது, அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் மார்க்கெட்டிங். அதில் சில பேர்கிட்ட சில பேருடைய சீக்ரெட் வந்துடுச்சுன்னா அவங்க வந்து அடுத்தவரை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆஃபீஸ் போய் பாருங்கள், நார்த் வெஸ்டில் இருக்கும். ஒரு அட்வொகேட்டுடைய வெயிட்டை பார்த்துட்டு, ஓ இவர் நார்த் வெஸ்டில் உட்கார்றாரு நீங்களே சொல்வீங்க. ஹைட் வெயிட் அதிகமாக இருக்குன்னா நார்த் வெஸ்டில் உட்கார்றாரு என்று அர்த்தம். ட்ராவல் ஏஜென்ட் நார்த் வெஸ்டில் உட்காருவாங்க. இன்கம் டேக்ஸ் ப்ராக்டிஷனர்ஸ் நார்த் வெஸ்டில் உட்காரலாம். ட்ராவல் ஏஜென்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் நார்த் வெஸ்டில் உட்காரலாம். ஒரு கம்பெனியுடைய மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நார்த் வெஸ்டில் உட்காரலாம். ஒரு கம்பெனியில் நான் வேலையே செய்யக்கூடாது, சோம்பேறியாக இருக்கணும்னு நினைக்கிறவர்களும் நார்த் வெஸ்டில் உட்காருவாங்க. நார்த் வெஸ்ட்டு சந்திரன் என்று சொல்லும் பொழுது சந்திரன் வந்து மனக்காரக்கன். ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருந்தால் நார்த் வெஸ்ட் சூட் ஆகாது. அதே நேரத்தில் மீனராசி, தனுசு ராசி, மேச ராசி இவர்கள் கண்டிப்பாக நார்த் வெஸ்டில் உட்கார்ந்தா நஷ்டமே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. கடகராசிக்காரர்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்தால் வேலை அதிகமாக செய்து டிராவல் செய்ய வேண்டிய வேலை அதிகமாக இருக்கும். ஏனென்றால் கடகம் என்று சொல்லும் பொழுது கிராப் ஓடிக்கொண்டே இருக்கும், தண்ணியிலையும் ஓடும், பூமியிலையும் ஓடும். விருச்சிக ராசி தேல், கொட்டும் அதிகமாக, மன கஷ்டம் அதிகமாக இருக்கும். துலா ராசி போவாது, போவே போ உட்காரே உட்கார மாட்டாங்க. ரிஷபராசியும் உட்கார மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க உட்காண்டாங்களா அல்லது மிதுன ராசிக்காரர்கள் உட்கார்ந்து விட்டால் அவர்களுடைய வெயிட் அதிகமாக கூடிவிடும். பாருங்க, அந்த கார்னரில் உட்காரும் பொழுது ஒரு கார்னர் வந்து சந்திரன், ஒரு கார்னர் வந்து சனி. விஷயோகம், விஷம் என்று சொல்லும் பொழுது poison. North west is a poison. அது யாருக்கு ஜீரணமாகும்? பகவான் சிவனுக்கு ஜீரணமாகும், வேறு யாருக்கும் ஜீரணம் ஆகாது இல்லையா? எப்படி அந்த இடத்தை யூஸ் பண்ண வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஒரு பில்டிங்க்கு நார்த் வெஸ்டில் குப்பை இருக்கக்கூடாது. ஒரு ஆஃபீஸ்க்கு நார்த் வெஸ்டில் குப்பை, தேவையில்லாத பொருளுடைய ஸ்டாக் அதிகமாக இருந்தால் ஸ்டாக் அதிகமாக இருந்தால் அங்கே வேலை நடக்காது. அங்கே டாய்லெட்டும் இருக்குது, அங்கே வந்து டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸுடைய கூட்டம் இருக்குது என்று சொல்லும் பொழுது இவருக்கு லோன் கிடைக்காது. நாம் வியாபாரம் செய்து பணக்காரனாக வந்து லக்ஷ்மியை உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் ஆஃபீஸுடைய நார்த் நார்த் வெஸ்டில் டாய்லெட் இருக்கக்கூடாது, அங்கு குப்பை இருக்கக்கூடாது. உட்கார்றவர் எப்பொழுதுமே நார்த் வெஸ்டில் உட்கார்றவர் கிழக்கு திசையை தான் பார்க்க வேண்டும், தெற்கு திசையை பார்க்கக்கூடாது. தெற்கு திசையை பார்த்தால் அவர்கள் அடுத்தவருடைய பணத்தை சாப்பிட்டு தீவாலாக்கி ஓடிவிடுவார்கள். இப்போ நம்மளாம் சொல்கிறேன், ஆயிரம் கோடி வாங்கிட்டான் ஓடிட்டான், பேங்க் லோன் வாங்கிட்டான் ஓடிட்டான், அந்த மாதிரின்னா அவர்கள் நார்த் வெஸ்ட்டில் உட்காந்து சவுத்தை பார்த்தாருன்னா அவ்வளோதான், ஓடி ஓடுறதுக்கு தான் அவன் ஆஃபீஸ் ஆஃபீஸ் விச்சான் என்ற அர்த்தம். யாராவது பெருசாக ஏமாற்றிட்டு ஓடி விடுவார்கள். அதனால் நார்த் வெஸ்டில் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நான் ஒரு பெரிய இடத்துல போனேன். அங்கே எனக்கு ஆர்டிக்கல்லாம் எழுதுனதுக்கு பாராட்டு விழா நடந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், சார் எங்கள் அலுவலகம் பாருங்கள். அப்போது நான் ஒரு பதிப்பகத்துடைய ஸ்டோர், இந்த டிஷ் அந்த புக்கெல்லாமே டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போக போகுது. அப்பொழுது ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் வந்து அந்த ரூமுக்கு நார்த் வெஸ்டில் உட்காந்துருக்காரு. ஒரு இடம் டைட்டாக உட்காந்துருக்காரு, பெரிய டேபு சேர் போட்டு உட்காந்துருக்காரு. என்ன சார்ன்னு கேட்டேன். அப்பா உங்கள் பையன் அடிக்கடிக்கு சாடுவானான்னு கேட்டேன். ஆமாம்.
உங்கள்லேருந்து வெயிட் டபுளாக இருக்கா அப்படின்னார். ஆமான்னு சொன்னார். சார் என்ன சார் அப்படின்ட்டீங்க? ஆமாம், ஏன்னா நீ இந்த இடம் விட்டு இந்த மாதிரி உட்காரும் பொழுது இந்த நார்த் ஈஸ்ட் டோர் இருந்து நீ இந்த இடத்துல உட்காந்தா உங்கள் மகனுக்கு இப்படி வெயிட் இருக்கும், உங்கள் மனைவி அடிக்கடிக்கு நீ சாப்பிட்றா சாப்பிட்றா என்று சொல்லுவார்கள். சாப்பிட்றாரா? ஆமாம் அப்படின்னா. சார் வழி காட்டுங்க அப்படின்னார். அதே வழி தான் உங்களுக்கும் நான் காட்டுறேன். நார்த் வெஸ்ட்டில் உட்கார்றவர்கள் நார்த் வெஸ்ட்டில் செவுரில் டேபிள் இருக்கக்கூடாது. அதில் ஒரு அடி, அது ஒரு பத்தடி ஆஃபீஸ் இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு அடி நார்த்தில் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி மத்திய பகுதியில் நார்த் வெஸ்டில் உட்காருங்க. அப்போது உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே உருவாகும். நீங்கள் பக்காவாக நார்த் வெஸ்டில் போய் கார்னரில் உட்காந்துட்டீங்கன்னா என்ன நடக்கும்? மனநோய் உருவாகும், பயம் உருவாகும், தைரியம் குறைஞ்சிடும். ஐயோ கடன்காரன் வந்துடுவானே, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கும். இப்பொழுது நார்த் வெஸ்ட் ரூமுக்கு, நார்த் வெஸ்ட் ஆஃபீஸுக்கு தென்கிழக்கு டோர் இருக்குது. நீங்கள் பர்சனல் கேபின் நார்த் வெஸ்ட்டில் வச்சுருக்கீங்க, சவுத் வெஸ்ட்டில் வர போகிறவருக்கு ஆஃபீஸ் இருந்தால் உங்கள் மகன் ஒரு ஹவர் தான் ஏன் கடைக்கு வருவான், ரெண்டு ஹவர் வருவான். உங்களுக்கு காலில் நெமச்சல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன, அல்லது காலில் ஏதாவது நோய் இருக்கும். ஏன்னா தென்கிழக்குலேருந்து நீங்கள் நார்த் வெஸ்ட்டுக்கு போகிறீங்க, சந்திரனுக்கு போகிறீங்க, தென்கிழக்குலேருந்து போகிறீங்க, தென்கிழக்கு அதிபதி செவ்வாய், சந்திரனுக்கு போகிறீங்க. அந்த காரணத்தில் சனியும் இருக்கார், சனி செவ்வாய்க்கு விரோதி, அதனால் ஆகாது. அதனால் தெற்கு ஆஃபீஸ் இருந்தால் தெற்கு மத்திய பகுதியில் பிரதான வாசலை அமைத்து நீங்கள் நார்த் வெஸ்டில் உட்கார்ந்தால் யார் யார் உட்காரலாம் என்று சொல்லும் பொழுது ஆடிட்டர் உட்காரலாம், ட்ராவல் ஏஜென்ட் உட்காரலாம். உட்கார்ந்தா உங்களுடைய வியாபாரம் நல்லா நடக்கும். சார் எனக்கு கிழக்கு வாசல் இருக்குது, கிழக்கு வாசல் இருந்து நார்த் வெஸ்டில் ஒரு பெரிய டாக்டராக இருந்து நீங்கள் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு தொப்பை வளரும், வாயிலும் கம்பு குப்பு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள், பீடா கீடா ஏதாவது சாப்பிடுவீங்க, ஊர் கதையை பேசுவீங்க, டாக்டர் தொழில் கம்மியாக பார்ப்பீங்க, ஃபைனான்ஸ் அதிகமாக பார்ப்பீர்கள். அதாவது பணம் வர வேண்டும் என்று தான் பார்ப்பீர்கள் தவிர உங்கள் உடம்பையும் பார்க்க மாட்டீர்கள். அதாவது உங்கள் வீட்டில் வடகிழக்கில் என்ன இருக்குது? படிக்கட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்பொழுது தான் உங்களுக்கு வந்து கிழக்கு. இதே வடக்கில் டோர் இருக்குது, நார்த்து வெஸ்ட்டில் உட்காந்திங்கன்னா மன கஷ்டம் அதிகமாக இருக்கும், ட்ராவல் அதிகமாக இருக்கும். மேற்கு வாசலிருந்து வடகிழக்கில் நீங்கள் வடமேற்கில் உட்காந்திங்கன்னா அந்த ரூமுக்கு நீங்கள் பக்காவாக சென்டர் வடகிழக்கில் உட்காந்து சவுத்தை பார்க்குற மாதிரி உட்காந்தா மாத்திரம் பார்க்கணும். அதுவும் ட்ராவலாக இருக்கும். அது லாங் ரம்மில் உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் லாஸ் கொடுக்கும். அதனால் வடமேற்கில் உங்களுக்கு ஆஃபீஸ் கிடைச்சால் அதில் கலர் ஃபஸ்ட்டு ஒயிட்டாக இருக்கணும். டோர் எப்பொழுதுமே வடகிழக்கில் அல்லது வடக்கு மத்திய பகுதியில் இருந்தால் மாத்திரமே நீங்கள் வடமேற்கில் உட்கார வேண்டும், அல்லது நஷ்டம் ஏற்படும். அதனால் வட மேற்கில் உங்களுக்கு ஆஃபீஸ் இருந்தால், வடமேற்கில் உட்கார்ந்தால் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து தொழிலை செய்தால் கோடீஸ்வரனாக, லட்சாதிபதியிலிருந்து கோடீஸ்வரனாக இருந்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.